Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLThagadurTamilachi. இன்னைக்கு பார்க்க போகிற கதை, நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா என்னென்ன தேவை? விடாமுயற்சி வேணும், போட்டி போடணும், கடுமையாக உழைக்கணும், வெறி கொண்டு அது மேலே ரொம்ப ஃபோக்கஸோடு இருக்கணும் இல்லைங்களா? சரி, இதெல்லாம் இருந்துட்டால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுமா? இன்னும் ஒன்று தேவை. என்னது அது? என்னது? அதை தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு மல்யுத்த வீரர், அதாவது பயிற்சி கொடுக்குற ஒரு குரு இருக்கார். அவர் வந்து எல்லா கலைகளையுமே ரொம்ப கற்று தேர்ந்தவர். அவர்கிட்ட ஒருத்தர் பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவரோட வாழ்க்கையில் அவர் மேலும் மேலும் வெற்றியை மட்டுமே அடைவார் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நுணுக்கங்களையும் சரி, ரொம்ப கலையை அதை அழகாக சொல்லி கொடுக்குறவர் இவரை விட்டால் வேறு யாரும் கிடையாது. சரி, இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருந்த அந்த ஆசிரியர் கடந்த ஒரு பத்து வருஷமாக யாருக்குமே எந்த விதமான பயிற்சிகளும் கொடுக்கல. அவரோட பாடசாலையே வந்து இழுத்து மூடிடுறாரு. ஏன் அப்படின்னு தெரியல. அவருக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை வரலை. என்ன பண்ண போகிறோம் போடா அப்படின்ற மாதிரி பாடசாலையை இழுத்து மூடிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு அழகாக வீட்டில் படுத்துட்ருக்காரு. அந்த பத்து வருட காலங்களில் எவ்வளவோ புகழ்மிக்க அரசர்களாக இருந்தாலும் சரி, இளவரசர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஊர்லேயே இருக்கிற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ வற்புறுத்தியும் பார்த்துட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து யாருக்கும் தன்னோட பயிற்சியை கொடுக்கறதா ஒத்துக்கிறதே இல்லை. எனக்கு பிடிக்கலை, நான் யாருக்கும் பயிற்சி கொடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு கடந்து போயிடுறாரு. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கு. ஒரு பத்து வருட காலங்களுக்கு பிறகு அவருக்கு திடீர்னு ஒரு யோசனை, ஏன் நம்ம பயிற்சியை நிறுத்திட்டோம், இதுக்கப்புறம் தொடங்கினாதான் என்ன, கொடுப்போமே, நிறைய பேர் விருப்பப்படுறாங்க, சரி கொடுத்துதான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு யோசனை. உடனே எல்லாருக்கும் அறிவிப்பும் விட்டுறாரு. நான் வந்து பயிற்சி கொடுக்க தயார், என்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு வர்றவங்களுக்குன்னு சில தகுதிகள் இருக்குது, அந்த தகுதிகளை அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா நான் வந்து என்னோட மாணவர்களாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு விடுறாரு. எல்லாருக்குமே தெரியும் இவர் ரொம்ப புகழ் பெற்றவர், இவர்கிட்ட பயிற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரிசை கட்டி நிற்கிறாங்க அப்படின்ட்டு. இவர் சொன்ன உடனே இருப்பாங்களா? மொத்த ஊரும் கிளம்புது.
கிளம்பும்போது சரி வாங்க, என்கிட்ட ஒரு மூணு விதமான பயிற்சி இருக்குது, அந்த பயிற்சிகளை யாரெல்லாம் வெற்றி பெறாங்களோ அவங்கெல்லாம் என்னோட மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆற்றங்கரைக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே மெரி எப்படின்னா பெருசும் சிறுசும் கலந்த மாதிரி பாறைகள் அந்த ஆற்றங்கரையில் கரைப்பகுதியில் இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அங்கே போய் நின்ற உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒரு கை கல் கல்லை வந்து தன்னோட கையில் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு சொல்கிறாரு. உடனே அங்கிருந்த மாணவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதாவது அந்த இளைஞர்களை என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏற்றாப்புல ஒவ்வொரு கல்லை எடுத்து கையில் வச்சுக்கிறாங்க. வச்ச உடனே அதுக்கப்புறம் தான் அவரோட ரூலை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அவங்கவுங்க கையில் இருக்கிற கல்லை இறுக்கி பத்திரமா பிடிச்சிக்கிட்டு இந்த ஊரையே ஒரு சுற்று சுற்றிட்டு யார் முதல்ல வராங்களோ அவங்கள தான் என்னோட மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாடசாலைக்கு போயிடுறாரு. அதாவது பயிற்சி சாலைக்கு போயிடுறாரு. ஆனால் கொஞ்சம் பேர், அதாவது இப்போ நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ஐம்பது பேர் கிளம்பி போயிட்டாங்க. மீதம் ஐம்பது பேர் நின்ற இடத்துல இருக்காங்க. ஏன்னா அந்த ஐம்பது பேர் வந்து தன்னோட கைகளில் ஒரு சின்ன சின்ன கல்கள் இருந்ததுனால அவங்களால ஈஸியாக கையில் பிடிச்சிக்கிட்டு போக முடியும். அதனால் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. மற்ற ஐம்பது பேரும் என்ன பெரிய பெரிய பாறைகளை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாறையை ஊர் முழுக்க சுற்றிக்கிட்டு திரும்பவும் கொண்டு வரணுன்னா சாத்தியமா? ரொம்பவுமே கடினம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இந்த கல்லை வச்சுட்டு நம்ம வேற கல் எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது குரு அவங்க சொல்கிறாரு, இந்த கல்லை மாத்துறவங்க இந்த ப தேர்வுக்கு வந்து தகுதியானவர்கள் இல்லை, அவங்க இப்போவே இங்கே நின்றுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் கோவம் வந்துடுது. எப்படி நீங்கள் ஒரு போட்டி வச்சிங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியாக தானே நடத்தணும், ஒருத்தருக்கு மேலேயும் ஒருத்தருக்கு கீழேயும் இருக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இந்த போட்டியில் வந்து ஒரு நியாய தர்மம் காப்பாற்றப்படும், எப்படி சரியான முறையில் இது எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க விவாதத்தை சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னோட மாணவர்களாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நான் சொல்கிறத கேட்கணும், அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் அப்படி இப்படின்னு சுற்றி முற்றி ஒரு கொஞ்சம் பேர் போகிறாங்க. ஒரு அந்த ஐம்பது பேரில் ஒரு முப்பது பேர் மட்டும் திரும்பி வராங்க. வந்த உடனே ரொம்ப அலுத்து போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்க. அந்த முப்பது பேரை மட்டும் தன்னோட மாணவர்களாக இருந்து அதிலிருந்து அடுத்த தேர்வுக்கு கொண்டு போகிறாரு. அடுத்த இது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு மாடு. அந்த ரெண்டு மாடில் ஒரு மாடு வந்து அவங்க சொல்கிற பேச்சை கேட்கும், இன்னொரு மாடு நீ என்ன சொன்னாலும் கேட்காது. இந்த மாதிரி ரெண்டு மாடை கொடுக்குறாரு அந்த குரு. எல்லார்கிட்டையும் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த இந்த ரெண்டு மாட்டில் நீங்கள் எந்த மாட்டை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் இந்த ரெண்டு மாட்டையும் ஏதாவது ஒரு மாடை தேர்ந்தெடுத்து இந்த ஊர் முழுக்க சுற்றிட்டு வரணும், அது எந்த தேர்வு அப்படின்றது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. அப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பேச்சை கேட்குற மாடு கொண்டு போகிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பேச்சை கேட்குற மாடை கொண்டு போய் ஊரெல்லாம் சுற்றிட்டு வர்றவங்களுக்கு பத்து மதிப்பெண், பேச்சை கேட்காத மாடை கொண்டு போய் நீங்கள் ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நூறு மதிப்பெண் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதில் என்னென்னா அதிக மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு தேர்வானவர்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் என்ன பண்ணுவாங்க, சரி சொல்கிற மாட்டை சில பேர் கொண்டு போயிடுவாங்க, சில பேர் சொல்லாத மாட்டை எப்படியாவது சொல் பேச்சு கேட்காத அந்த மாட்டை நம்ம எப்படியாவது ஊர் சுற்றி கொண்டு போய் கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கொண்டு போகிறாங்க. சொல் பேச்சு கேட்குற மாடு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு முதல்ல வந்து சேர்ந்துருது. அந்த சொல் பேச்சு கேட்காத மாடை கொண்டு போனவங்க ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு மேலே அது எந்த பேச்சும் கேட்கல அப்படின்றதுக்காக அந்த மாட்டை திரும்பவும் கொண்டு வந்து நிறுத்திட்டு சொல் பேச்சு கேட்கும் மாடை கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஊர் சுற்றி வரும்போது வந்து அவங்க கொஞ்சம் காலதாமதமாக வராங்க. சில பேர் வந்து அந்த சொல் பேச்சு கேட்காத மாடியே கொண்டு போய் ஊரெல்லாம் சுற்றிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து திரும்பி வர்றதே கிடையாது, அவங்க அப்படியே போயும் போயிடுறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இதில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு குரு. என்ன அப்படின்னா, சொல் பேச்சு கேட்குற மாடை கொண்டு போனவங்களுக்கு பத்து மதிப்பெண், சொல் பேச்சு கேட்காத மாடை ஒரு பயன்படுத்தி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்துட்டு திரும்பவும் வந்து சொல் பேச்சு கேட்குற மாடை கொண்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தொண்ணூறு மதிப்பெண்ணுன்னு கொடுக்குறாரு. அதில் எத்தனை பேர் வராங்கன்னா ஏழு பேர் மட்டும்தான் அந்த மாட்டை ஃபஸ்ட்டு சொல் பேச்சு கேட்காத மாட்டை வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல் பேச்சு கேட்குற மாடை கொண்டு வராங்க. சரிங்களா? அந்த ஏழு பேர் மட்டும் தேர்வாகிறாங்க. சரி, அதில் வந்து ஒரு பத்து பேர் தேர்வாகிறாங்க. அந்த பத்து பேர்த்தில் அடுத்த நாள் தேர்வில் யார் வந்து அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் என்னோடய மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் அடுத்த போட்டிக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த குரு வராரு. எனக்கு இது வரைக்கும் நடத்தின போட்டியில் எதிலுமே எனக்கு வந்து ஈடுபாடு இல்லை, பெருசாக என் மனசுக்கு வந்து திருப்தியை கொடுக்கல, அதனால் நான் வேறு போட்டிகளை யோசித்து வைக்கிறேன், இப்போ நீங்கள் வீட்டுக்கு திரும்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த பத்து பேரில் மூணு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன என்ன ஐயா நீங்கள் புதுசு புதுசாக ஒவ்வொரு சட்டத்தை போடுவீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் இந்த ரெண்டு போட்டியிலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு அதில் இது பண்ணி எப்படியோ வெற்றி பெற்று இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம், இப்போ திடீர்னு புதுசாக திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. மீதி ஏழு பேர் இருக்காங்க. அந்த ஏழு பேரும் சரிங்க ஐயா உங்களோட இஷ்டம், உங்களுக்கு எந்த மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறோம் நீங்கள் அந்த மாதிரி வைங்க, நாங்கள் அது வரைக்கும் காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. அப்போ வந்து குரு சொல்கிறாரு, நீங்கள் ஏன் நான் வந்து அடுத்த போட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து கோவமே படலை, எதுக்கு எடுத்தாலும் சரி உங்களோட விருப்பம்னு சொன்னீங்க, எதனால் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு குரு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஏழு மாணவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கையில் ஏற்றம் தாழ்வு நிறைய வெற்றிகளும் வரும், நிறைய சோதனைகளும் வரும். அப்படி இருக்கும்போது நான் இது ஏற்ற ஏற்றத்தாழ்வை பார்க்காம ஏற்றத்தை மட்டும் பார்த்து தாழ்வை நான் கவனிக்காமல் இருந்தேன் அப்படின்னா என் வாழ்க்கை சீராக கொண்டு போக முடியாது. நம்ம வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதைகள் தான். அதனால எல்லாத்தையுமே நம்ம பொறுமையாக தைரியத்தோடு அதை கடந்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி உண்டு அப்படின்றத அந்த ஏழு பேரும் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப மன தைரியம் கொண்டவங்க. அதனால் எந்த போட்டியாக இருந்தாலும் நீங்கள் அந்த கல்லை பாறையை தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நம்மளோட வாழ்க்கையில் நிறைய இந்த மாதிரி கல்லும் முள்ளும் இருக்க தான் செய்யுது. அதுக்காக நம்ம பயந்து ஓடிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற முடியும்? நீங்கள் சொல் பேச்சு கேட்காத மாடு, சொல் பேச்சு கேட்கும் மாடு அப்படின்னு ரெண்டு மாடு ரெண்டாவது போட்டி வச்சிங்க. அந்த போட்டியில் முதல்ல எதையுமே பயன்படுத்தியோ இல்லை அதை உபயோகித்தோ இல்லை அதை வந்து நம்ம சோதித்தோ சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்றதையும் நம்ம சோதிக்கணும். எடுத்த எடுப்புல அது வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு ஒத்துக்கொள்ளவே கூடாது. அது தோற்றவர்களுக்கு ஈடாகும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு அதில் சோதனை பண்ணி பார்த்தோம். அது முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துக்கு நாங்கள் சொல் பேச்சு கேட்கும் மாடை வந்து கொண்டு போனோம். இப்போவும் சரி, வாழ்க்கையில் பொறுமை ரொம்பவுமே முக்கியம். நீங்கள் அடுத்த போட்டி வைக்கிற வரைக்கும் நாங்கள் பொறுமையாக காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழு பேரும் சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே குரு வந்து எந்த யோசனையும் எந்த போட்டியுமின்றி நீங்கள் ஏழு பேர் தான் என்னோட மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பும் விட்டு அடுத்த நாள் காலையிலிருந்து தன்னோட பயிற்சியும் ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய ஏற்ற தாழ்வுகளும் கல்லும் முள்ளும் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ வந்து நீங்கள் விடாமுயற்சியோடையோ இல்லை மன தைரியத்தோடையோ நீங்கள் பல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தைரியம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும். நீங்கள் எதை செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதுக்கு தைரியம் இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோதான் விடாமுயற்சியோடும் கடின உழைப்பும் எல்லாமே போட்டாலும் தைரியம் இல்லாத இடத்துல இந்த எல்லாமே வீண் தான் அப்படின்றது உங்களுக்கு இந்த கதை ரொம்ப நல்லாவே புரிய வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட இந்த கதையும் நான் முடிச்சுக்கிறேன். நீங்களும் மன தைரியத்தோடு எல்லாத்தையும் போட்டி போட்டு வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நன்றி, வணக்கம்.